உணவே ஜீவசக்தி, உணர்வே பிரம்மஞானம், அன்பே சிவம், மனமே குரு. குரு பிரம்மஸ்ரீ சர்க்குரு நித்யானந்த சாமிகள் ஆசியோடும் சித்தர்களுடைய அருளாசியோடும் உடுமலை BRAMAGANAKULU பாடசாலை சார்புலே என்னுடைய சார்புலே அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இன்றைக்கி ஆங்கில புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டினுடைய வருஷப்பிறப்பினுடைய வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இந்த நாளில் ஒவ்வொருத்தரும் நம்ம ஒரு சத்தியத்தை மேற்கொள்ளணும், சத்தியத்தை கடைப்பிடிக்கணும், உண்மையை கடைப்பிடிக்கணும். அப்போது அந்த உண்மையை கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் மனசளவில் நினச்சா பத்தாது, உழைக்கணும். அதுக்கு உழைச்சா மட்டும்தான் அந்த சத்தியத்தை வந்து வைராக்கியத்தை கொண்டுட்டு போகணும். அந்த வைராக்கியம் என்னென்னா, நம்ம அறத்தோடு வாழணும், மாண்போடு வாழணும், ஒழுக்கத்தோடு வாழணும், அன்பு சார்ந்து வாழணும். எந்த உயிருக்கும் வந்து எந்த உயிரையும் வந்து தன்னுயிராக நினைக்கணும் அப்படின்னு நம்ம இன்றைக்கி ஒரு சத்திய பிரமாணம் நம்ம இந்த வருஷப்பிறப்பு நாளில் நம்ம எல்லோரும் சத்திய பிரமாணம் எடுத்துக்கிட்டு ஆன்மீகத்தில் போகிறவங்க ஆன்மீகத்தை ஆன்மீகமாக பார்க்கணுமே தவிர வியாபாரமாக பார்க்கக்கூடாது. அப்போது இந்த ஆன்மீகத்தில் போகிறவங்க எப்படி போகிறாங்களோ அப்படி அதை பொறுத்து தான் அவங்கள பின்தொடர்ந்து வர்றவங்களும் இருப்பாங்க. தாய் எப்படியோ பிள்ளை எப்படி, நூல் எப்படியோ சேலை எப்படி அப்படிம்பாங்க. அது மாதிரி வந்து தாயை போல புள்ள, நூலை போல சேலைம்பாங்க. அது மாதிரி ஆன்மீகவாதி எப்படி இருக்கிறானோ அந்த ஆன்மீகவாதி பின்பற்றி போகிறவங்களும் அப்படித்தான் இருப்பாங்க. அப்போ இந்த ஆன்மீகவாதி உண்மையானவனா, மாண்புள்ளவனா, ஒழுக்கமுள்ளவனா, அறநெறி சார்ந்தவனா, அன்பு சார்ந்தவனா இருந்தால் மட்டும்தான் அவங்க அந்த ஆன்மீகவாதியை அந்த குருநாதனை பின்பற்றி போகிறவங்களும் அந்த பாதையை வந்து கடைப்பிடிச்சி நல்ல நிலைக்கு போக முடியும். அதனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆன்மீகவாதியும் உழைக்கணுமே தவிர இறைவனுக்காக பிழைக்க வழி தேடக்கூடாது. அதில் அந்த உழைக்கிறது இறைவனுக்கான உழைப்பாக இருக்கணும். தன்னுடைய சந்ததிகளுக்கோ இல்லை தன்னுடைய சுயநலத்துக்கோ இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சுகபோகங்களை அனுபவிக்கிறதுக்கோ அந்த உழைப்பு இருக்கக்கூடாது. ஆன்மீகத்தில் இறைவனுக்காக அந்த இறைவன் அப்படிங்கிறதே வந்து உயிர்கள், ஆன்மாக்கள் தான் இறைவன். அந்த ஆன்மாக்களுக்காக நீ உழைக்கும் போது அந்த இறைவனுக்கு இறைவன் சந்தோஷப்பட்டு அந்த இறைவன் வந்து ஒவ்வொரு உயிரிலையும் நீக்கமற நிறைந்திருக்கிற அந்த இறைவனை உழைச்சு அவனுக்காக உழைச்சி இந்த ஆன்மாக்களுக்கு உழைச்சி நம்ம அன்பு சார்ந்து அறம் சார்ந்து அவங்களுக்காக உழைக்கும்போது அந்த உழைப்பு இறைவனுக்கு நேரடியாக போய் சேரும். அப்போ நேரடியாக போய் இந்த உழைப்பு போய் அவனுக்கு சேரும் முன்னாடியே அவன் நம்ம பக்கத்தில் வந்துடுவான். அப்படித்தான் நம்ம வந்து இன்றைக்கி இந்த உறுதியை வந்து வைராக்கியத்தை வந்து இன்றைக்கி சத்தியத்தை வந்து கடைப்பிடிக்கிறதுக்கு நம்ம இன்றைக்கி ஒரு சத்திய பிரமாணமாக இன்றைக்கி இந்த நாளில் இந்த வருஷப்பிறப்பில் ஆங்கில வருஷ பிறப்பு இதில் வந்து நம்ம ஒரு சத்திய பிரமாணம் எடுத்து ஆன்மீகத்தில் போகிறவங்க உண்மையாக இருக்கணும். பிழைக்கிறதுக்கு வந்து வழி தேடி இருக்கக்கூடாது ஆன்மீகத்தில். அப்போது இதுக்கு ஒவ்வொரு ஆன்மீகவாதியும் வந்து மேற்கொள்ள வேண்டிய இன்னொரு விஷயமும் இருக்குது. இந்த உலகத்தில் வந்து இப்போ வரைக்கும் வந்து எதையும் தேடனவன், எதையும் சம்பாரிச்சவன், அருளை தேடனவன் பூரா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. பொருளை தேடினவன் பூரா போய் சேர்ந்துட்டாங்க. பொருளை தேடினவன் பேர் எங்கேயுமே இல்லை. அருளை தேடினவன் பொருள் இப்போ வரைக்கும் இனியும் இருக்கும் உலகங்கள் இருக்கிற வரைக்கும் அந்த அருள் தேடனுடைய பேரும் புகழும் ஆண்டவனோட ஆண்டவனாக வந்து அந்த ஆண்டவனுடைய திருவடியில் வந்து உட்கார்ந்துருக்குது. அந்த ஆண்டவனை நினைக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் ஆண்டவனை நினைக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து இந்த அடியார்களை அந்த ஆண்டவனுடைய திருவடியில் இருக்கிற ஒவ்வொரு மகானுகளையும் ஒவ்வொரு அருளாளர்களையும் தான் முதல்ல நினச்சிட்டு தான் அடுத்து வந்து ஆண்டவனவே நம்ம நினைக்கிற மாதிரி இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி ஒரு சூழல் வந்து நமக்கு வருது அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த மகானுகளும் இந்த அடியார்களும் அந்த ஆண்டவனுக்கு நிகரான வந்து முதல்ல வந்து பிள்ளையாரை கும்பிட்டுட்டு தான் மற்ற சாமியவே கும்பிடணும்னு ஐதீகம் வச்சுருக்கிற மாதிரி இந்த அடியார்களெல்லாம் நம்ம வந்து வணங்கிட்டு தான் ஆண்டவனவே கும்பிடுறோம். அப்போ இதை விட பெரிய சிறப்பு எது இருக்குது? அப்போ பொருளுக்கு மரியாதை இருக்குதானே? கிடையாது. அருளுக்கு உண்டு, அருளுக்கு சிறப்பு உண்டு, பொருளுக்கு அழிவுண்டு. பொருள் அழிவை சார்ந்தது, அருள் சிறப்பு சார்ந்தது, அது அழியா பொருள். அதனால வந்து நம்ம இந்த ஆன்மீக பாதையில் போகிறவங்க இன்றைக்கி வந்து நல்ல ஒரு எண்ணங்களை வந்து வைராக்கியத்தை வந்து நம்ம கையில் எடுத்து நம்மளை நம்பி வாரவங்களுக்கு நம்ம நம்பிக்கையோட நம்மளை முழுசும் வந்து அவங்கக்கிட்ட வந்து நம்மளை வந்து ஒப்படைக்கணும். அவங்களும் நம்மகிட்ட ஒப்படைக்கணும். நம்ம எல்லாம் சேர்ந்து இறைவன்கிட்ட போய் ஒப்படைக்கணும். நம்மளை கொண்டு போய் இறைவன்கிட்ட ஒப்படைக்கணும். அப்போ நம்மளை நம்பி வர்றவங்களுக்கு நம்ம வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணுமே தவிர, நம்ம வந்து ஒரு மோசமான ஒரு பாதையை காட்டி அவங்கள வந்து நம்மளை நம்பி வர்றவங்களுக்கு துரோகங்கிறது வந்து நடந்துடக்கூடாது, தெரிஞ்சு நடந்துடக்கூடாது, தெரியாமல் நடக்காத அளவுக்கு இந்த ஆன்மீகவாதி நல்ல பயணம் பண்ணணும்னு இன்றைக்கி எல்லாரையும் கேட்டு நம்ம என்னுடைய ஆத்ம வணக்கத்தை உங்கள் எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.